தோண்ட தோண்ட வெளியான உண்மைகள். யார் அந்த சார்? சிக்கிய அந்த முக்கிய நபர்கள் அதிர்ந்த தமிழகம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த திமுகவின் அனுதாபி Gnanasekaran என்பவனை கைது செய்தது காவல்துறை. இந்த சம்பவம் குறித்து உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. திமுக அனுதாபி மா சுப்பிரமணியனுடன் இருந்த புகைப்படங்களும் வெளியாகி அதிர்ச்சியை கிளப்பியது. இதனிடையே FIR வெளியாகி மாணவி தெரிவித்த யார் அந்த சார் என்ற கேள்விகளோடு பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சியினரும் பல்வேறு இயக்கங்களைச் சார்ந்தவர்களும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். யார் அந்த சார் என்ற கேள்வியானது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவியிடமும் சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாணவியிடம் நடத்திய விசாரணையின் போது சார் என்று கூறிக்கொண்டு Gnanasekaran ஒருவரை தொடர்பு கொண்டார். அந்த சாருடன் நீ இருக்க வேண்டும் என்று என்னிடம் கூறினார் என பாதிக்கப்பட்ட மாணவி மீண்டும் உறுதிப்படுத்தியதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதற்கிடையே Gnanasekaran ஐ 7 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். இந்த விசாரணையின் போது செல்போன், லேப்டாப்பில் உள்ள ஆபாச வீடியோக்களில் உள்ள பெண்கள் யார் என்பது குறித்த வீடியோவை நேரடியாக காண்பித்து விடிய விடிய விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நேற்று முன்தினம் அதிகாலை Gnanasekaran உக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் Gnanasekaran ஐ அனுமதித்தனர். அங்கு கைதிகள் வார்டில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் அவருக்கு MRI scan பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளையும் மருத்துவர்கள் மேற்கொண்டனர். இந்நிலையில் Gnanasekaran உக்கு வலிப்பு ஏற்பட்டதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்பதும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதும் பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்திருப்பதாக போலீசார் கூறியுள்ளனர். மேலும் விசாரணையை திசை திருப்பும் நோக்கில் அவர் வலிப்பு ஏற்பட்டது போல நாடகமாடியிருக்கிறார் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் Gnanasekaran ஐ டிஸ்சார்ஜ் செய்து மீண்டும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதில் அடையாறு போலீசார் 6 பேருடன் Gnanasekaran தொடர்பில் இருந்ததாக அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அந்த 6 போலீசாரையும் அடையாளம் கண்டு அவர்களது செல்போன்களை பறிமுதல் செய்து சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். FIR வெளியான வழக்கில் ஏற்கனவே 14 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அபிராமபுரம் காவல் நிலைய எழுத்தர் மருதுபாண்டியனும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காவல்துறைக்கு பின்னால் அரசியல் தொடர்பு இருக்க வாய்ப்புகள் உண்டு என்று திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்துள்ளது. 20க்கும் மேற்பட்ட வழக்குகளில் சிக்கியிருக்கும் Gnanasekaran சுதந்திரமாக அமைச்சர் மாசுவுடன் சுற்றி வந்தது குறித்தும் விரைவில் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள் சிறப்பு குழுவினர். இந்த விசாரணை முடிந்ததும் வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்படும் என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.